அத்தாசானோ
ஓத்த மாமி சாணம்.
அவளை போய் யாருக்காரனா தன்னந்தனி புண்டாத்தி நினைக்கிறேங்க.
அவனும் போக மாட்டான், போறவனையும் விட மாட்டான்.
டேய் வாங்க, இனி முதல் கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
பாப்பாடு வேலை கிடையாதா?
என்னடா வேலையே கிடையாது. ஒரு வாரம் விடுமுறை உனக்கு. பத்தாதா? 10 நாள் எடுத்துக்கிட்டியா?
6:30 மணிக்கு திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கினேன். அப்பவே வேலை இல்லைன்னா பேக தூக்கின்னு வீட்டுக்கு போயிருப்பேன்.
ஏன் இப்ப போக மாட்டியா?
உங்க அம்மா நான் ஏற்றி போவா என்ன?
ஏய் போடா, வராத இந்த பக்கம் தலை காட்டாத.
மாமா.
ஏய் என்னடி என்ன
டேய் போடா உள்ள
உள்ள போவா? நான் போக மாட்டேன்.
மூலாண்டுறேன். மாமா
ஏய் என்னடி?
உள்ள போடா. ஏய் கோ. மாமா
மாமா 23 மாமா.
மாமா.
ஐயா நான் சாகவா, நான் சாகவா.
ஏய் யாராவா?
அப்ப
அப்பா.
பெட்டிக்கார மாமா பாரு, அவர் பொட்ட மாமா நின்னுக்கிறார்.
போடா, பார்க்க மாட்டேன் போடா.
ஆமா நான் போட்டேன் போட்டேன் மாமனா. ஏய் யாரு அவ?
ஐயோ போய் நான் தீவனூர் பஸ்ல போயிட்டு இருப்பான்.
அவ யாருவா?
யார் என்று தெரியவில்லை.
தேவனூர் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு போனா போயிட்டு போயிட்டு போனாவா?
ஒரே ஒரு கிஸ் கொடுத்தான் அவள். மாமா
ஏய் என்னம்மா? என்ன
டேய் உள்ள போடா. மாமா மாமா ஐசூர் மாமா. மாமா I love you.
உம்மால டூ லவ். அடி மாடே
மானே தேனே கட்டிப்புடி.
அடி மாடே.
அட பாவி
கை கேட்டு வாய் கேட்டாத.
மாமா மாமா
ஆ இன்னும் வாய் கேட்டு மாட்டு படுத்துக்கலாமா? அன்பே, ஐயோ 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 ஐயோ, மாமான்னு திருப்படி அப்படி திருப்பி மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க
இந்த பாடுகோள் ஏன் நின்னுக்கிறான்? என்னடா போ போ, மாமாக்கு லவ் கவுது போடா, தயவு செய்து போ போ சொல்லு. சொல்லு அன்பி, உண்மையாகவா மாமான்னு கூப்பிட்டேன்?
மாமா. ஆஹா ஆமாங்க.
உனக்கு தான் மாமாவா, இந்த கம்பெனிக்கே மாமாவா? நான்
இன்று ஒரு நாள் எனக்கு மாமா.
மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன்.
ஐயோ யாரு மாமா இவன்?
ரொம்ப பேஜாரா இருக்குதுமா, அவன் நான் மாட்டிக்கிறேன். நான் இதெல்லாம் பார்த்துடும், உன்னை வாரி அடிச்சிடும்,
இந்த மீசை பார்க்கின்ற போது வாமுனி மாரி தெரியல.
அலறி போயிடுவேன், செத்து போடுவேன்.
அழுறி போயிடுவேன். ஐயோ
போடா, எய்ட்ஸ் வரும், போயிடு, நானே பார்த்துக்கிறேன் போ.
எப்பா நான் இன்னும் கொஞ்ச நாள் வாழணும், நீயே வாரிக்கோ.
நீ வாரனால யாரும் வர மாட்டாங்க.
அன்பே, அழகான முகம், அதற்கு ஏற்ற பேக்.
ஐயோ
சாப்பிட்றதுலாம் இங்கே தான் வைக்கிறியா?
ஏய் அது ஒரிஜினல் பாவி, அது ஒரிஜினல்.
ஆ, இந்த வருஷத்துக்கு முன்னாடி ஒல்லியா கடந்த
அது ஆமா என்ன பண்றது?
பண்ண இப்படி ஆயிட்டுக்கிறியே என்னன்னு. அன்பே, உன்
ஏய் ஒரு பெண்கள் பார்த்து எந்த மாதிரி வார்த்தை கேட்க சொல்லு பார்க்கலாம்.
நீ எந்த மாரி சொல்ற, நீ எந்த மாரி சொல்ற நீ?
ஒரு பெண்கள் பார்த்து எந்த மாதிரி உரைப்பார் சொல்லுங்க பார்க்கலாம்.
மதுரை குட்டி.
என்ற கோமல குட்டி
இது தென்னாட்டு பக்கம் இப்படிதான் என்று உரைப்பார்கள்.
அன்பே, உனது கண்ணோ அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உன் மூக்கு அழகு.
ஆஹா ஆஹா சி போல பலை.
சொல்றா சொல்றா சொல்றா.
மாமா யார் அவன்?
அவன் கிடக்குறான் ஆந்திராவில் லாரி ஓட்டுறான் தான். ஓத்தாடி உங்க அம்மாலே சைக்கிள் ஓட்டு ஓட்டம் சூத்த அர்த்தல அவன் பாடு வந்து.
அதான் ஐடி ஆட்ட மாட்டேன் எங்க இருக்கு பாரு.
பா.
அன்பே, உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் ஊத்தை அதை விட அழகு.
ஆ ஐயா சி.
வா, என்னை கட்டிப்புடி. எட்டினா ஓதியான். ரொம்ப நேரம் நின்னுங்கன்னு கீழே பார்த்துக்கலாம் வா. எப்படியா முட்டை அழுத்தி ஆட்ட மாட்டேறியே. கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம்,
பிரியலாம் பிரியலாம்.
இந்த கலைதேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
டேய் அக்கா வந்திருக்கேன்டா.
அக்காவுக்கு ஆர்த்தி எடுங்கடா. ஏய் அத்தை மக உண்மை.
ஆ ஆ
டேய், ஐயோ
தாத்தா, யார் தாத்தா நீங்க?
டேய், நீயும் தாத்தான்றா, அதோ அவரும் ஒரு தாத்தான்றாரு. டேய், என்னை பார்த்தா தாத்தா மாதிரி தெரியுது. நானா தாத்தா?
ஐயா
தாத்தான்றாரு. பேர என்ன?
யாருங்க நீங்க?
டேய்,
எந்த நாடு? உங்களுடைய பெயர் என்ன?
யார் தெரியுமா?
யார்?
இதோ தெரிகிறது பார், மகேந்திரபுரி நாடு.
ஆமா. ஐயோ
இந்நாட்டு அமைச்சர். எனது பெயர் கரு நாகம்.
ஐயோ, என்ன அமைச்சரா? அமைச்சர் தெரியாக தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
மன்னிச்சு விட்டேன், மன்னிச்சு விட்டேன்.
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
அப்படியா? இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொத்தாமர குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
ஆஹா, அப்படியா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன்.
ஆஹா,
ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. ஆமா, உன்னிடம் தண்ணீர் இருக்கா?
இருக்குங்க,
சீக்கிரம் கொடுங்க. ஏ கொடுங்க. ஐயோ உயிர் போகுது.
வாங்க.
கொடுங்க கொடு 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 கொடு. அப்பா, இப்பதாங்க மனசு நிம்மதியா இருக்கு.
என்னங்க, தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
தண்ணி தாக தீர்ந்து போச்சுங்க.
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
யாரு?
என் அண்ணன் எனக்காக வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
அப்படியா?
நான் சென்று வரட்டுமா?
சென்று வாங்க.
அப்படியா?
ஏய் பொண்ணு, நான்
சொல்லுங்க.
வாங்க.
என்னங்க?
நீண்ட நேரமாக இந்த பொத்தாமர குளத்தை நான் தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன்.
ஐயோ,
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து தாகத்தையே தீர்த்து விட்டாய்.
ஆமா.
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
ஆனால் என்னங்க, என்னுடைய பெயர் தான் சுகந்தி.
எக்ஸலண்ட் சுகந்தி, பியூட்டிஃபுல் சுக பிளஸ் இன்டிங் சுகந்தி.